எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் தேவதைகள் புண்ணியம் செய்தவர்களா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. தேவதைகளா வராங்க இல்லையா, முப்பத்தி மூணு கோடி பேர்கள் சத்தியுகம் திரேதாயுகம் வராங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அங்கே இருக்காங்க. இவங்கெல்லாம் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் தேவதைகளாக வராங்க. பாக்கி எல்லாரும் ஏதோ பாவம் பண்ணியிருக்காங்க, அது அந்த துவாபர கலி காலத்துக்கு மேலே வந்திருக்காங்க அப்படின்னு இதை புரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். என்னுடைய ஆழ்மையான கருத்து என்னென்னா, இந்த பார்வை அவ்வளோ கரெக்டு கிடையாது. இது ஒரு ட்ராமாங்க, ஐயாயிரம் வருஷம் ட்ராமா. ஓகேவா? இது ஏற்கனவே உருவாக்கப்பட்டது, எத்தனையோ கோடி வாட்டி நடந்துச்சு, இனி எத்தனையோ கோடி வாட்டி நடக்க போகுது. ஓகேவா? அதில் இன்றைய நிலவரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போல் எட்நூறு கோடி பேர் இருக்கும்னு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தாறில் விநாசம் ஆக போகுதுன்னா அங்கே ஒரு தொள்ளாயிரம் கோடி இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க எல்லாருக்குமே ட்ராமா ஏற்கனவே ஃபிக்ஸ்டு. நீங்கள் இந்த டைமுக்கு வருவீங்க, நீங்கள் அந்த டைம் போவீங்கன்றது மாதிரி ஃபிக்ஸ்டு, அவ்வளோதான். இதில் வந்து இவர் ரொம்ப உயர்ந்தவர், ரொம்ப தாழ்ந்தவர் அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், எண்பத்தி நாலு பிரிவு எடுக்கிறாங்க, அதான் மேக்ஸிமம் எடுக்க முடியும். சத்தியுகத்தில் எட்டு, திரேதாவில் பன்னெண்டு, துவாபரத்தில் இருபத்தொன்று, கலியில் நாற்பத்தி ரெண்டு, சங்கமத்தில் ஒன்று, இப்படி எண்பத்தி நாலு பிரிவு எடுக்கலாம். அப்படி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பது லட்சம் பேர் எடுக்கிறாங்க. அதனால இவங்க ஓ ஓஹோ ஆஹா அப்படின்னு சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு பிரிவு ஒருத்தர் எடுக்கிறார். அப்போ எங்கே வருவார்? கலியுகத்தோட கடைசி பிரிவில் இருப்பார். அது முடிஞ்சது ஜட்ஜ்மெண்ட்டே தான், திரும்ப ஒரு வீட்டுக்கு தான் போகணும். ஓகே, அப்போது பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், ஃபுல்லாக வந்து போகிறது தானே இதுன்னு நினைப்போம் இல்லையா? இப்போது இந்த ட்ராமா வந்து ஏற்கனவே ஃபிக்ஸ்டுன்னு நம்ம சொல்கிறோம். எத்தனையோ கோடி வாட்டி நடந்துச்சு, இனி எத்தனையோ கோடி வாட்டி நடக்க போகுது. இப்போ ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறார்ல, அவரு என்ன மட்டமாக நடிச்சாரு அவருக்கு ஒரே ஒரு பிரிவு தர்றதுக்கு? இப்படி யோசிச்சு பாருங்க, பதிலே கிடைக்காது. ஆனால் எத்தனையோ கோடி பேர் ஒரு பிரிவு தான் எடுக்கிறாங்க ட்ராமா படி. ஒம்பது லட்சம் பேர் எண்பத்தி நாலு பேர் எடுத்துட்டு வராங்க இல்லையா? இவங்க என்ன சிவாஜி கணேசன் மாதிரி அப்படி நடிச்சிட்டாங்க அவங்களுக்கு அந்த மாதிரி பொறுப்பு தர்றதுக்கு. இதுக்கு என்ன பதில்? ரெண்டுக்குமே பதில் கிடைக்காது. அதனால தான் சொல்றோம் இது ட்ராமா அப்படின்னு புரிஞ்சுக்காங்கன்னு சொல்றோம். பெருசாக அழட்டிக்காதீங்க, இது யார் மேலே குற்றம்லாம் கிடையாது. பரமாத்மா ஒரு வாணியில் என்ன சொல்லுவாருன்னா, கடைசியில் உலக விநாசம் ஆகும்போது இந்த அணுகுண்டு போட்டு அழிச்சிருவாங்க. இந்த அணுகுண்டு போடுறவங்க மேலே தீர்ப்பாயம் அமையும், இந்த ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா இங்கே இப்போ இங்கே ஏதாவது தப்பு நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கோர்ட் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே இருக்கு இல்லையா தண்டனை கொடுக்கறதுக்கு. ஒருத்தர் அணுகுண்டு போட்டு உலகமே அழிஞ்சிச்சு, இன்க்ளூடிங் அவர் வரைக்கும் செத்துறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு யார் தண்டனை கொடுக்குறது? அவர் என்ன சொல்றாரு, தீர்ப்பாயம் அமையும் அப்படின்றார். அப்புறம் தீர்ப்பாயம் முடிஞ்சு என்ன கொடுப்பாங்க அவருக்கு தண்டனை? அவரும் சேர்ந்து போயிட்டாரு. கடைசி என்ன சொல்றது, இந்த ட்ராமாவில் யார் மேலும் குற்றம் இல்லைன்றவர் பாபா. உண்மையில இதுதான் காரணம், யார் மேலும் குற்றம் கிடையாது, இது கிடையாது. இது புண்ணியம் பாவம் அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போது புரியுற மாதிரி வேற ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மா, அவங்களுக்கு ரெண்டு பசங்கன்னு வச்சுக்கோங்க. பெரிய பையன் வெளிநாட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அங்கே வேலை கட்சி அங்கே போயிட்டார். சின்னவர் தான் அப்பா அம்மா கூடயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பெரியவரோட வேலை அப்படி, அவருக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு வரவே முடியாது இந்த பக்கம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்க கிளம்பி போய் பை பெரிய பையன் கூட போய் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்துட்டு வருவாங்க. பார்த்துருக்கீங்களே குடும்பத்துங்களில். பாக்கி எல்லா டைமும் சின்னவங்க கூட இருப்பாங்க. இதுதான் இங்கேயும் நடக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாருங்களேன். இந்த ராஜயோகிகளுக்கு அந்த ஒன்பது லட்சம் பேருக்கு தான் எண்பத்தி நாலு பிரிவு எடுக்கிறாங்கன்னா ஐயாயிரம் வருஷம் இந்த பூமியிலேயே தான் இருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் நடிக்க தான் வராங்க. அப்படின்னா என்ன, எப்போ பார்த்தாலும் பூமியிலே தான் இருக்காங்க. அதை நம்ம சொன்ன அந்த பெரிய பையன் வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு போன மாதிரி, இந்த சின்ன பையன் என்ன பண்ணுறான், எப்பவுமே அப்பா அம்மா கூட இருக்கான், லோக்கல்லே இருக்கான். அதே மாதிரி இங்கே வேற்று தர்மத்திற்காக இருக்காங்களே, அவங்க எல்லாருமே சாந்தி தாமத்தில் இறைவன் கூடயே இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் இறைவன் கூட இருக்காங்க. அவங்க ட்ராமா பாட்டு இல்லாத போது, பூமியில் இல்லாத போது, ஸ்லோவாக துவாபரிகத்தில் இல்லை சில பேர் கலியுகத்தில் இறங்கி வராங்க. அது வரைக்கும் இறைவன் கூடயே அங்கே இருக்காங்க. அப்போது நமக்கு இந்த கேள்வி வருது இல்லை, மாற்று தர்மத்துக்காரலாம் இறைவன் கூடயே சாந்தி தாமத்தில் இருக்க முடிகிற மாதிரி அவனுக்கு ஒரு பாட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன பாவம் பண்ணோம்? யாரு ராஜயோகிகள் என்ன பாவம் பண்ணாங்க, தேவதைகள் என்ன பாவம் பண்ணாங்க, ஐயாயிரம் வருஷம் பூமியிலேயே கிடக்கணுன்ற இப்படியும் யோசிக்கலாம்ல. இவங்க யோசிக்கிறாங்களே என்ன புண்ணியன்றாங்களே, ராஜயோகிகள் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ சொத்தி கொஞ்சம் சொர்க்கத்துக்கு வராங்க அப்படின்னு. இப்போ நான் இப்படி சொல்றேன், ஐயாயிரம் வருஷம் பூமியிலே இருக்காங்க, இப்போ என்ன பாவம் பண்ணாங்க தெரியல, ஐயாயிரம் வருஷம் பூமியிலே இருக்கிற மாதிரி பாக்கியெல்லாம் சந்தோஷமா ஜாலியாக இறைவன் கூட பாருங்க. ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறோம் பாருங்களேன், இந்த ஐயாயிரம் வருஷத்துல அவனோட ஆயுசே ஒரு அறுபது வருஷம்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் பேசுவோம். பாக்கி இருக்க எல்லா டைமும் இறைவன் கூட சாந்தி தாமத்தில் தான் இருக்கான். இந்த ஒரே ஒரு பிரிவுக்கு இங்கே வந்துட்டு போறான். அப்போ அப்போ என்ன எப்படி பார்ப்பீங்க இதெல்லாம்? ஸோ இது வந்து பாவம் புண்ணியம் அப்படிலாம் பார்ப்பீங்களான்னு. ஸோ இறைவன் வந்து ட்ராமா படி இந்த பெரிய பையன் கூட எப்படி அந்த அப்பா அம்மா போய் நிற்கிறாங்களோ அதே மாதிரி அவராக இறங்கி வந்து சங்கமத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா இந்த ராஜயோகிகளுக்கு இறைவன் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது, கிடையவே கிடையாது. யோசிச்சு பாருங்க. இவங்க சாந்தி தாமத்தில் ஒன்றா இருப்பாங்களாம், பாக்கி எல்லா டைமும் நடிக்க வரும்போது இங்கே இருப்ப நடிப்பாங்க. ஆனால் ராஜயோகிகள் பூமியிலேயே சுற்றின்னு இருப்பாங்க ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம். அப்போ இறைவனே வந்து கூட நிற்கலன்னா அந்த பாட்டு நடக்கவே நடக்காதுல்ல, புரியுது? அதனால இறைவன் நம்ம கூட வர்றார். இந்த சங்கமம் நூறு வருஷத்துல இருக்கார். அந்த நூறு வருஷத்துல என்ன பண்ணுவாரு? இப்போ பாருங்களேன், இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வரவே இல்லை. முன்னாடிலாம் வரும்போது நான் சொல்றது சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து இறைவன் வந்த புதுசுலேருந்து அடிக்கடி வருவார். ஒரே நாள் ஒரு அஞ்சாறு வாட்டி கூட வந்திருக்காரு. போக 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 குறைஞ்சி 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 என்ன ஆச்சுன்னா ஏப்ரல் அக்டோபரில் சீசன் ஸ்டார்ட் ஆகும், ஏப்ரலில் முடிஞ்சிடும். அதில் நாலு வாரத்துக்கு ஒரு வாட்டின்ற கணக்கில் வருவார். அது போக போக போகனா ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டின்னு வந்திருந்தார். அப்புறம் மாதத்துக்கு ஒரு வாட்டின்னு வந்தார்.
அது அது ஃப்ரீக்வன்சி கொஸ்டினே வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வர்றதே கிடையாது. ஸோ இப்படியாவது நம்ம கூட கம்பெனி கொடுத்துருக்காரு. இப்போ என்னோட பாக்கியம் என்னென்னா, நான் ராஜயோகம் பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். நேரடியாக மதுபனில் போய் ஒரு வாட்டி அனுபவம் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது என் வாழ்க்கையிலே, அவ்வளோதான். ஓகே, அதாவது கிடைச்சது இல்லை. எத்தனை பேர் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ராஜயோகி ஆயிருக்காங்க. இப்போ மதுபன் போனால் நீங்கள் மதுபன்ற இடம் பார்க்கலாம். அங்கே யோகா நிறைய பண்ணுறதால அந்த யோகா அனுபவம் கிடைச்சிரும். ஆனால் இறைவன் டைரெக்டாக வந்து போகிற அனுபவம் வந்து டைரெக்டாக வரும்போது கிடைக்கிறது வந்து வேற விஷயம். இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக கிடைச்சிரும், ஆனால் கிடைக்காம எல்லாம் இருக்காது. அந்த அனுபவங்கள் நல்லா கிடைக்கும். ஆனால் இறைவன் வராரா? இல்லை. அப்போ எப்படி இதெல்லாம் பார்ப்பீங்க? ட்ராமான்னு பாருங்க, அவ்வளோதான். இதில் ஃபீல் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து இப்படி ஆயிட்டேன், அவங்க புண்ணியம் பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக ஒரு ராஜயோகம் எப்படி புரிஞ்சுக்கணும்? ஸ்கூலில் படிக்கிற ஒரு பையன்னு வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்க. நாற்பது பேர் படிக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க். கொஞ்சம் பெருமைப்படலாம்ல, நாற்பது பேரில் நானும் ஒருத்தன், அதில் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாதிரி என் ட்ராமா பாட்டுக்கு நடந்திருக்குன்றது சந்தோஷப்படுவான்ல. சினிமான்னு எடுக்கிறாங்க, அது சினிமா ஒரு படம் தான் எடுக்கிறாங்க, இருபது முப்பது பேர் நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஹீரோவாக நடிக்கிற மாதிரி ஒரு பாட்டு கிடைக்குன்னா அது பெரிய விஷயம் தானே. அப்படி நம்ம தனிப்பட்ட முறையில் சந்தோஷப்பட்டுக்கலாம். எப்படி எனக்கு சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம் வந்து போற மாதிரி எனக்கு பாட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு வச்சு சந்தோஷப்படும். இதுல எப்படி புரிஞ்சுக்கணும்? அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த டிராமா டிசைன் ஈக்குவலாக பண்ணியிருக்காருன்றது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, எல்லாருக்குமே சதோ ரஜோ தமோ அப்படின்னு மூன்று நிலைகள் நடிச்சாகணும். சதோன்றது உயர்ந்தது, ரஜோ மீடியம், தமோன்றது நீச்சி, கீழே கீழான. உங்களுக்கு ஒரே ஒரு பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரே ஒரு பிரிவு தான். இந்த டிராமாலே ஒரே ஒரு பிரிவுனாலும் அந்த ஒரே பிரிவில் சதோ ரஜோ ரொம்ப தமோன்னு நடிச்சாகணும். ராஜயோகிகளுக்கு எப்படின்னா ரெண்டா ஐயாயிரம் வருஷம் வந்து போறதுனால சத்தியுகம் திரேதாயுகம் சதோ, துவாபரிகம் ரஜோ, கலியுகம் தமோ, இப்படி டிசைன் ஆயிரும். சரியா? ஸோ இதனால இப்போ இப்படி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பார்வை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் புண்ணியம் பண்ணவங்க அதனால சத்தியுகம் திரேதாயுகம் வராங்கன்னா பாக்கியெல்லாம் பாவம் பண்ண மாதிரி ஆயிடும். அந்த பார்வை தப்புன்னு சொல்றோம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இவங்க பாவம் பண்ணாங்க அதனால தான் துவாபர கலியுகத்துக்கு வந்தாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது ட்ராமா, அப்படிதான் பார்க்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் தப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு தலைக்கால் புரியாமல் நீங்கள் வந்து நான் வந்து ராஜயோகி தெரியுமா, நான் வந்து எப்படி தெரியுமா, நான் தேவதை தெரியுமா அப்படின்னு பில்டப் கொடுக்கறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சரி கிடையாது. உங்களுக்கு இந்த ரெண்டா ஐயாயிரம் வருஷம் நான் ட்ராமா இந்த ராஜயோகம் ஃபுல்லாக உங்களுக்கு டாப் டு பாட்டம் தெரிஞ்சிச்சுன்னா will be grounded, அவ்வளோதான். நமக்கு வந்து எந்த தலகணமும் வராது. புரியுதுங்களா? ஸோ இது பார்க்குறவங்களை பொறுத்த இருக்கு. இவங்க கேள்வியே எப்படி கேட்டாங்க அப்படின்னு நான் தப்புக்கெல்லாம் வரல. இவங்க நினைக்கலாம் இப்படி, இவங்க ஏதோ புண்ணியம் பண்ணிட்டாங்கப்பா அதனால அங்கே போயிட்டாங்க. பாருங்களேன், நமக்கு அறுபத்தி மூணு ஜென்மமாக பக்தி பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு கிடைச்சதுனால அதை முடிச்சதுனால நம்ம உள்ளுக்குள்ள வர மாதிரி சிஸ்டம் இருக்கு. ஒருத்தருக்கு வந்து அறுபது பிறவி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ட்ராமா படி. அவருக்கு அந்த அறுபத்தி மூணு முடிச்சாதான் வர முடியுன்றது ஒரு ஃபார்முலா இருக்கும்போது எடுத்ததே அறுபது பிறவி தான், இவரால் வரவே முடியாதுல்ல.
புரியுதுங்களா? ஸோ இவங்களுக்கு எப்படி கொடுத்துருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்லாமியர்கள் என்ன சொல்லுவாங்க, அல்லாவின் தோட்டம், அதுதான் உங்களுடைய ஃபுல் இது. இறைவன் கூட போய் இருந்துடணும். ஜட்ஜ்மெண்ட் டே முடிஞ்சு இறைவன் கூட போய் உட்காந்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கூட உட்காந்துக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னாங்க, ஃபாதர் இன் த ஹெவன் அப்படின்றாங்க. ஃபாதர் இன் த ஹெவன், ஃபாதர்னா யாரு? இறைவனை சொல்றாங்க. இறைவன் யாரு? எங்க இருக்காரு? அவர் சாந்தி தாமத்தில் இருக்காரு. எங்க போறாங்க? அவர் மூவாயிரம் வருஷம் அங்கே தான் இருக்காங்க. சாந்தி தாமத்தில் போய் இறைவன் கூட உட்காந்துக்கிறாங்க. இதுதான் அவங்க ஆசைப்பட்டாங்க, அங்கே போயிடுறாங்க. ஆனால் நம்ம இந்த உடலால் சொர்க்கத்தை அனுபவிக்கணும், சந்தோஷம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ அதனால சத்தியுகம் திரேதாயுகம்னு ஒன்று கொடுக்குறாரு. அங்கே வந்து சுகமே சுகம் தான். அங்கே துக்கம்னு ஒரு பார்ட்டே கிடையாது. அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, ஒரு கோர்ட்டு கிடையாது, மனுஷன் நோய் நொடியே வராது, ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஒரு டாக்டர் கிடையாது, ஒரு ஃபார்மசி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் வாழ்க்கை அங்கே கிடைக்குது. சரியா? ஸோ இதுதான் என்னுடைய பார்வை. வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது வந்து இல்லை இல்லை மாற்று கருத்து எனக்கு இருக்குது அப்படின்னா மாற்று கருத்தை தெரிவிங்க. அதுக்கு காரண காரியத்தோடு சொல்லுங்கள். நானும் சொல்கிறேன், ஒரு ராஜயோகியா வர்றது வந்து ரியலாக ஒரு ராஜயோகியா பார்க்கும்போது சந்தோஷப்படணும். ஒரு சினிமாவில் எனக்கு ஹீரோ பாட்டு கொடுக்குறான்னு சொல்ல நான் சந்தோஷம் தானே பண்ணணும். ஸ்கூலில் நான் ஃபர்ஸ்ட் வரேன், சந்தோஷம் தானே பண்ணணும். அப்படி நம்ம தன்னை சந்தோஷப்பட்டுக்கலாம் தனிப்பட்ட முறையில். ஆனால் இது நான் பெரிய புண்ணியம் பண்ணிட்டேன், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன் அப்படின்றது கிடையாது. நேற்று இது எக்ஸ்பிளனேஷனுக்காக சொல்கிறேன். என் குழந்தைங்க அவங்க வேலம்மாள்னு ஒரு ஸ்கூலில் படித்தாங்க. One of the best school. அவங்கவுங்க கிளாஸில் அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுத்தாங்க. இப்போ வந்து இந்த இதெல்லாம் வந்துச்சு, மார்க் ஷீட்லாம் வந்துடுச்சு. இப்போ தமிழ்நாடு லெவலில் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சத்துக்கு பக்கத்தில் ஆத்மாக்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க, பசங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அது என்னோட சின்ன பொண்ணுக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரம் வந்திருக்குது ரேங்க்கு. பெரியவளுக்கு நாற்பத்தி நாலாயிரம் வந்திருக்கு. ரெண்டு பேருக்குமே ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் மார்க்கு. மேக்ஸில் மட்டும் பெரியவன் நைன்ட்டி, சின்னவன் நைன்ட்டி ஒன், பெரியவன் வந்து எயிட்டி எயிட். இந்த மூணு மார்க் டிஃப்ரென்ஸில் இவங்களுக்குள்ளேயே ஒரு ஆறாயிரம் மார்க் ரேங்க் டிஃப்ரென்ஸ் வந்துருக்கு. தமிழ்நாட்டில் இவனோட ரேங்க் வந்து சின்னவளுக்கு வந்து முப்பத்தி ஏழாயிரம், பெரியவளுக்கு வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், நாற்பத்தி ரெண்டாயிரம் அந்த இடத்துல இருக்கு. அப்போது கிளாஸில் ஃபர்ஸ்ட் ரேங்கு, அவங்க படித்த ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் ரேங்க், எல்கேஜிலேருந்து ஃபர்ஸ்ட் ரேங்கு, தமிழ்நாட்டு லெவலில் எம்பிசியில் டோட்டல் படி பார்த்தீங்கன்னா அது வேற வேறு ரேங்க் வரும், அது வேறு விஷயம். ஏன்னா ஃப்ரெஞ்சில் வந்து நைன்டி நைன் எடுத்துறாங்க, இங்கிலீஷில் நைன்டி சிக்ஸ், அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிருப்பாங்க, இதோட பெட்டராக எடுத்திருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் இதுதான் லட்சணம், அப்படிதான் இருக்கு. ஸோ இது இந்த ட்ராமா வந்து பார்க்குற பார்வையே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். நீங்கள் என்னன்னு பார்க்குறீங்கன்னு பார்த்து சொல்லணும். சரியா? நீங்கள் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் ரொம்ப டீட்டெயில்டாக விளக்கத்தோட போடுறாங்க. அதே மாதிரி கண்ணியமாகவும் போடுறாங்க. முன்னாடி வந்து ஒரு உரிமையிலலாம் போடுவாங்க, அதை நான் டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் நான். பாருங்களேன், கருத்து சுதந்திரம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் ஒருத்தர் காயப்படுத்தி பேசுறது வந்து கரெக்டான விஷயம் கிடையாது. நான் யாரையும் காயப்படுத்தியெல்லாம் என்றைக்குமே பேச மாட்டேன். அது வந்து ஒரு ராஜயோக அழகும் கிடையாது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.